யாழ்ப்பாணத்தில் உள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் அந்த கட்சியின் தலைவர் Douglas தேவானந்தாவுக்கும் தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK சிவஞானத்திற்கும் இடையில் நேற்றைய தினம் பேச்சுவார்த்தை ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன்போது வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரவு வழங்க வேண்டும் என CVK Sivagnanam கோரிக்கையொன்றை முன்வைத்திருக்கின்றார். ஆனாலும் தமிழரசு கட்சியின் கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்றே முன்னாள் அமைச்சர் Douglas Devananda இதற்கு பதிலளித்திருக்கின்றார். இவ்வாறான நிலையில் தற்போது ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி, epdp, Tamil மக்கள் கூட்டணி ஆகியன யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாக ஆட்சி அமைப்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது என்றவாறான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இதன் பின்னணியில் மணிவண்ணனின் சாணக்கியத்தனமான பேச்சே காரணமாக அமைந்திருக்கிறது. அது என்னவென்று பார்த்தால், இலங்கை தமிழ் அரசுடனான பேச்சில் முதல் 2 வருடத்தை தாம் எடுப்பதாகவும் அடுத்த 2 வருடங்களை Manivannan அணி எடுக்குமாறும் தமிழரசு கட்சி தெரிவித்திருந்தது. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடனான பேச்சில் 4 வருடங்களையும் Manivannan அணிக்கே வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தம்மிடம் முழுமையாக ஆட்சியை வழங்க தயாராக உள்ளது என்ற செய்தியை இலங்கை தமிழரசு கட்சியிடம் தெரிவித்த Manivannan தமிழரசு கட்சியும் ஆட்சியை தமக்கு தர வேண்டும் என கேட்டுள்ளார். அப்படி தராவிட்டால் சங்கு தரப்பை ஆதரிக்கப் போவதாக பேரம் பேசினார். இறுதியில் மணிவண்ணனின் அணிக்கே நல்லூரை வழங்கலாம் என இலங்கை தமிழரசு கட்சி முடிவு செய்துள்ளதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. எனினும் இதன் உறுதிப்பாடு தொடர்பில் வெளிப்படையாக தகவல் எதுவும் வெளியாகவில்லை. அவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சி, epdp, Manivannan தரப்பு என்பன கூட்டணி அமைத்தால் கோப்பாய், சுன்னாகம், மானிப்பாய் ஆகிய பிரதேச சபைகள் தமிழரசு கட்சியிடமிருந்து பறிபோவது தடுக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி யாழில் சாவகச்சேரி பிரதேச சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை, ஊர்காவற்றுறை பிரதேச சபைகளை தமிழ் தேசிய பேரவையும் நல்லூரை Manivannan அணியும் ஏனையவற்றை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றும் நிலைமை காணப்படுகிறது. எனினும் தேசிய மக்கள் சக்தி எடுக்கும் நிலைப்பாடே இதில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனாலும் தேசிய மக்கள் சக்தி எந்த நிலைப்பாட்டையும் எடுக்காமல் இருப்பதற்கும் வாய்ப்புள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்கையில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே கட்சி தீர்மானித்திருந்ததாகவும் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியின் தலைவரான Douglas தேவானந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் sritharan ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். Douglas தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது தொடர்பிலும் கட்சியின் உயர்மட்ட குழுவில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். இந்த இடத்தில் sritharan கூறும் கருத்து தொடர்பில் முன்பு நடந்த கொடூர சம்பவம் ஒன்றையும் நினைவுபடுத்துவது சிறந்தது என்றே தோன்றுகிறது. கடந்த 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் திகதி யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்காக Maavai Senathirasa, Sivajilingam, Suresh Premachandran, Nadarajah Raviraj போன்றவர்கள் 11 வாகனங்களில் தமது ஆதரவாளர்களுடன் சென்றிருந்தனர். அங்கு சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மீது ஊர்காவற்றுறை நாரந்தனை என்னும் இடத்தில் குழு ஒன்று வழிமறித்து துப்பாக்கியால் சுட்டும் வாளினால் வெட்டியும் இரும்பு கம்பிகள் பொல்லுகளால் தாக்குதல் மேற்கொண்டும் கொடூரமான முறையில் ஒரு தாக்குதல் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த கொடூர தாக்குதலில் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் ஏரம்பு பேரம்பலம் மற்றும் டெலோ அமைப்பின் ஆதரவாளரான யோகசிங்கம் கமல்ஸ்வரன் ஆகிய இருவரும் படுகொலை செய்யப்பட்டனர். அத்துடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அப்போதைய வேட்பாளர்களான Maavai Senathirasa, MK Sivajilingam மற்றும் ரவிராஜ் உள்ளிட்ட 18 பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நெப்போலியன் என அழைக்கப்படும் எஸ் ரமேஷ், மதன் என அழைக்கப்படும் நடராஜா மதனராசா, ஜீவகன் என அழைக்கப்படும் அண்டன் ஜீவராஜ் மற்றும் நமசிவாயம் கருணாகரமூர்த்தி ஆகிய நால்வர் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் நெப்போலியன் மற்றும் மதனராசா ஆகிய இருவரும் தலைமறைவாகியதை அடுத்து மற்றைய இரு சந்தேக நபர்களுடன் வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றன. 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் திகதி முதல் இந்த வழக்கு யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியன் முன்னிலையில் 15 நாட்கள் தொடர்ந்து விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது epdp உறுப்பினர்கள் 3 பேருக்கு இரட்டை மரண தண்டனையும் 20 வருட கடூழிய சிறை தண்டனையும் விதித்து யாழ் மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சம்பவம் இடம்பெற்ற போது EPDPயின் ஊர்காவற்றுறைக்கான இராணுவ பிரிவின் தளபதியாக செயற்பட்ட செபஸ்டியன் ரமேஷ், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நடராஜா மதனராசா மற்றும் அண்டன் ஜீவராஜா ஆகிய மூவருக்குமே மரண தண்டனை விதிக்கப்பட்டது. வழக்கின் நான்காவது எதிரியான epdp உறுப்பினர் நமசிவாயம் கருணாகரமூர்த்தி நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட முதல் 2 எதிரிகளும் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவர்களை உடனடியாக கைது செய்யும் வகையில் இலங்கை அரசாங்கத்திற்கு 5 பரிந்துரைகளையும் சர்வதேச பகிரங்க பிடியாணையையும் பிறப்பித்திருந்ததுடன் அதனை பொலிஸ்மா அதிபர் ஊடாக நிறைவேற்றவும் யாழ் மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தமையையும் சுட்டிக்காட்ட வேண்டும். அது மாத்திரமன்றி யுத்தம் முடிவடைந்த பின்னர் ராஜபக்ஷவினருடன் இணைந்து அமைச்சு பதவி பெற்றிருந்த Douglas தமிழ் தேசிய எதிர்ப்பு கருத்துக்கள் பலவற்றையும் பொதுவெளிகளில் பேசி வந்தார்.
அத்துடன் முள்ளிவாய்க்கால் யுத்தம் சரியானது என்றவாறாகவும் கருத்துக்களை பகிர்ந்து வந்ததோடு பயங்கரவாதிகளை அழித்த வெற்றி நாயகன் மஹிந்த என்ற புகழாரத்தையும் சூட்டியிருந்தார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது சிவஞானம் sritharan கூறும் கருத்துக்களை தமிழ் மக்கள் சரியானது என்றே கூறி வருகின்றனர். தற்போது மட்டுமல்ல, தமிழரசு கட்சி இதற்கு முன்னரும் EPDP-யுடன் இணைவதற்கு முயற்சி செய்திருந்திருக்கிறது. எனினும் அது கைகூடவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு யாழ் மாநகர சபை முதல்வராக இருந்த இமானுவேல் ஆர்னோல்ட் சமர்ப்பித்து தோல்வியடைந்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவளிக்குமாறு தமிழரசு கட்சியினர் பல கட்சிகளின் ஆதரவை கோரிய போதும் சரிவராமையால் இறுதியில் epdp Douglas தேவானந்தாவை நாடிய தமிழரசின் உறுப்பினர் ஒருவர் உங்கள் கட்சி உறுப்பினர்களை ஆதரவு அளிக்குமாறு கோருங்கள் என கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கு Douglas Devananda கூறிய பதில்தான் ஆச்சரியம். எழுத்து மூலமாக நீங்கள் ஒரு கடிதம், தமிழரசு கட்சியின் தலைவர் Maavai Senathirasa ஒரு கடிதமும் தனக்கு தனித்தனியாக தந்தால் எனது கட்சி உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு வழங்குவார்கள் என கூறியிருந்தாராம். ஏனென்றால் ஏற்கனவே 2018 தமிழரசு கட்சி ஆதரவு கூறியிருந்தது. ஆனாலும் அது தொடர்பில் Douglas கூறிய போது அப்படி கேட்கவில்லை என மறுத்திருந்தார்கள். அதனால் தான் எழுத்து மூலமாக ஆதரவு கேட்டால் அதை பகிரங்கமாக மக்களுக்கு கூறலாம் என Douglas Devananda நினைத்திருந்தார். இப்போதும் அதுபோலவே மீண்டும் ஒரு முறை EPDP-இடம் தமிழரசு கட்சி மண்டியிட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கும் எவ்வாறான பதிலை Douglas வழங்கப் போகின்றார் என்பது இதுவரை வெளியாகவில்லை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.